ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ரகுராம் வந்து ஆச்சரியப்படுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஜானகி அம்மா ரகுராம் கிட்டே எத்தனையோ வாட்டி சொல்லி பார்க்குறாங்க. நாளைக்கு தான் அவங்க அப்பா வர சொல்லியிருக்கல, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கீழே பத்மாவும் பார்வதியும் இன்னைக்கு உங்கள் சம்மந்தி வர போகிறாங்க, அவரை போய் என் சம்மந்தி எல்லாம் சொல்லாதீங்க, சீனு மாற்றி சொல்லிட்டானா என்ன பண்ணுவீங்க, கிஷோர் வரப்ப கண்டிப்பாக சீனு இங்கே இருக்கக்கூடாது, ஏதாவது பேசி அவனை அமுச்சு வச்சிருக்கான்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல பத்மா கிட்ட. நம்ம பார்வதி உடனே ஏ இன்னைக்கு கடையில் வந்து சீக்கிரமாக வந்து வர சொல்லி ஃபோன் வந்துச்சுடா, நீ நேற்று தூங்கிட்டு இருந்தல்ல, சரிம்மா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு காலையில் வெள்ளனமாக சீனு மாட்டுக்கும் கடைக்கு வந்து வேக வேகமாக போயிட்டாங்க. பார்வதி கிட்ட வந்து பேசுகிறாங்க, நீ சொன்ன ஐடியாவும் கரெக்டாக வந்து நடந்துருச்சு, சீனு வந்து கடைக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மாயா உன்னோட அப்பா வந்துடுவார், உன் அப்பா கிட்ட என்னோட புருஷன் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியலையே, நிச்சயம் பெரியப்பா வந்து திட்டுவார், ஆனால் எதையும் என்னை வீட்டை விட்டு போக சொல்லலாம் மாட்டாங்க அப்படின்னு மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, ஏங்க தயவு செஞ்சுங்க இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க, காஃபியை தவிர வேறு எதுவும் பேசாத, உங்களுக்கு நான் புத்திமதி சொல்லணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. கிஷோரை வர சொன்னப்போ அவர் மனசையும் கஷ்டப்படாத அளவுக்கு பேசுங்க, உங்களுக்கே புரியும் மாயா நம்ம குடும்பத்துக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்கான்னு. இதை தவிர நான் எப்படி உங்கள்கிட்ட பேசி புரிய வைக்க போகிறேன்னு தெரிலன்னு சொல்லிட்டு வெளில வராங்க. என்ன தங்கச்சிம்மா ஏன் பாட்டமாக இருக்கீங்க? மணி வந்து பேசுகிறாங்க நம்ம ஜானி அம்மா கிட்ட. அண்ணன் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பாட்டமாக தான் இருக்குது, கிஷோர்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னு. நான் அவருக்கு சம்மந்தி. அப்படி இருக்கும்போது ரகுராம் மச்சான் மாயாவை பற்றி புரிஞ்சிக்காமல் ஏதாவது பேசினாருன்னா நான் பார்த்துக்கிறேன், ரகுராம் கண்டாலாம் எனக்கெல்லாம் பயம் இல்லை, நீங்கள் பேசுவீங்க எல்லாம் ஓகே தான், ஆனால் அவருக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதனால கொஞ்சம் பார்த்து பேசுங்க. சரி தங்கச்சி, நான் மச்சான் மனசு கஷ்டப்படாத அளவுக்கு பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மாயா வந்து அதெல்லாம் எதுவும் பேச வேணாம், அப்படியெல்லாம் இல்லைம்மா, உனக்காக நான் பேசணும். பத்மா காலையிலேயே வந்து திட்டம் போட்டு சீனுவை வந்து அமுச்சு வச்சுட்டான். நான் இப்போ தான் ரூமுக்கு போய் பார்த்துட்டு வந்தேன், சீனுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரிஞ்சே ஆகணும், அப்படி சொன்னால் மட்டும்தான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சீனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம மணி எங்கடா இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, கடையில் முக்கியமான வேலை இருக்கான். யார் சொன்னது? உங்கள் அம்மாவா? அவளுக்கு இதே வேலையாக போச்சு. சரிடா இப்போ எதுக்கு என் பையன்கிட்ட பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு பத்மா உடனே ஃபோனை வந்து வாங்கிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, உங்கள் அப்பா சும்மா வந்து பேசிக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. ஃபோனை கொடுங்க நான் அப்புறமேட்டு தரேன்னு சொல்லிட்டு பத்மா மட்டும் ஃபோன் எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. நல்ல வேலை அண்ணி நீங்கள் ஃபோனை வாங்கிட்டு வந்தீங்க, சீனு வந்துட்டானா இங்கே ஆட்டமே வேறு மாதிரி ஆகிடுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இது மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் இன்னொரு ஃபோன் வச்சுருக்காங்க நம்ம மணி. இப்போன்னு பார்த்து ஃபோன் பண்ணால் சரி வராது, மச்சான் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஃபோன் அடித்து சொல்லிக்கலான்னு மணி வந்து யோசிச்சுட்டு அப்படியே வெளில வராங்க.
கிஷோர் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. அவர் மனசும் கஷ்டப்படுற மாதிரி ஆகிட போகுது. சந்தியாவை பிரிஞ்சு அவரும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மறந்துருப்பாப்புல. இப்போ முதலேருந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்? நிச்சயம் பெரியப்பா அப்படியெல்லாம் அனுப்ப மாட்டாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கிஷோர் வந்து மாசா வந்து வராங்க. அப்பா எப்படி இருக்கீங்கன்னு எப்போதும் உரிமையாக சந்தோஷமாக கேட்பேன். ஆனால் என்ன பார்த்தா நீயே லைட்டாக வந்து பயப்படுற. அப்படி இங்கே என்ன நடந்துச்சு? ரெக்ராமோட மகளாக தானே இருக்க, உன் கல்யாணம் எப்படி எப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு நான் தான் பார்த்தனே. அதுக்கப்புறம் நடந்த விஷயம்லாம் நம்ம கிஷோருக்கு வந்து தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏய் கார்த்திக் கூட இவ நல்லா இருக்காளா நம்ம தனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கார்த்திக்கும் தனாக்கும் கல்யாணம் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? அது ஒரு பெரிய கதை, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல ரகுராம் வந்து வந்துகிட்டு இருக்காங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்கிற மாதிரி சொல்லும்போது பொண்ணுக்கிட்ட வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா, பிஸ்னஸ்லாம் எப்படி போச்சு, மாப்பிள்ளைக்கு ஏதோ காசு வேணும், நீ போன வாட்டி ஐம்பது ரூபா கொடுத்தனே போதுமா, இல்லை இன்னும் ஏதாவது தேவையா அப்படின்னு சொல்லி நம்ம கிஷோர் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் பா வேணும்னா கேட்குறேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. மாயா வந்ததுலேருந்து பார்க்குறேன், என் பொண்ணு ரொம்ப பாட்டமாக இருக்கா, எதுவும் பிரச்சனையா சொல்லுமா, நான் வந்து பேசணும்ல ரகுராம் கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லுன்னொன்னே கிஷோர் முன்னாடி நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. மாப்பிள்ளை இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரா, இது சரியில்லையே அப்படின்னு சொல்லி கிஷோர் வந்து யோசிக்கிறப்ப, சரி நடந்ததெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டல, என்னால் எப்படியெல்லாம் பேசணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்பா சத்தம் போட்டு பேசிடாதீங்க, இது என் பொண்ணோட வாழ்க்கை, எங்கே விட்டு கொடுக்கணும்னு தெரியும், எங்கே விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கிஷோர் வந்து ஆரம்பத்தில் அமைதியாக இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அந்த இடத்துல உள்ளே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்தேன், அண்ணன் நீ கரெக்டான முடிவெடுப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு பத்மா மாடிக்கு போயிட்டு அவங்க அண்ணன் மனசை மாற்றுறாங்க. நீ மாயா மேலே மிகப்பெரிய கௌரவம் வச்சுருக்க, மாயா நல்ல பொண்ணு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் நேத்தி வரைக்கும் நான் மாயாவை நம்ம வீட்டு மருமகன் தான் நினச்சேன். நேத்தி நடந்துக்கிட்டதுலேருந்து சீனுவோட வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னே தெரியலண்ணே, சீனுக்கு ஒன்றும் தெரியாதுண்ணே, அப்பாவிண்ணே. ஆனால் மாயா வந்து எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றிக்கிட்டே இருக்கா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கண்ணே அப்படின்னு சொல்லி சீனு வாழ்க்கைக்கு எது நல்லதோ பாரு. நீயும் தான் இத்தனை வருஷம் சீனுவை நல்லபடியாக பார்த்துக்கிட்ட, அவன் ஏதாவது இது மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்கானா, ஆனால் இப்போ இது மாதிரி பண்ணுறானா என்ன காரணம் புரிஞ்சுக்கண்ணே, மாயா தான் காரணம் இது எல்லாத்துக்கும், அதுக்கு ஆதாரம் புரியுமா நேத்தி அவ வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இக்கு வச்சு பேசிட்டு அப்படி வராங்க. கிஷோர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப, என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சம்மந்திங்கிற முறையில் வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க. நான் உங்களை உறவு கொண்டாடுறதுக்காக வர சொல்லலை, ஆனால் உங்கள் பொண்ணால் இந்த வீட்டில் நிம்மதியே இல்லை. நானும் இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருப்பா, சீனுக்கு ஒரு நல்ல மனைவியாக இருப்பான்னு தான் நினச்சேன். அவள் அதிரடியான முடிவெடுப்பா, என்னாலே யூகிக்க முடியாத அளவுக்கு சூப்பராகவும் முடிவெடுப்பா. ஆனால் இப்போ எங்கள் நிம்மதியே இல்லை, இந்த வீட்டில் அவள் மட்டும்தான் இருக்கணும். அவள் பண்ணுற செயெல்லாம் பார்த்தா இந்த வீட்டை விட்டு நாங்கள் எல்லாரும் போயிடணும், இந்த வீட்டையே வந்து அவள் பேரில் வந்து எழுதி வைக்கணும்னு ஆசைப்படுறாளா இல்லையான்னு தெரியல. ஆனால் எங்கள் நிம்மதி உங்கள் பொண்ணால் சுத்தமாக வந்து இருக்க மாட்டேங்குதுன்னு பேசுகிறாங்க.
ஏன் பொண்ணுக்கிட்ட இல்லாத சொத்தா? நீங்கள் வேற, நீங்களும் கோடீஸ்வரர் தான், நானும் கோடீஸ்வரர் தான். மாயா இதை விட பெரிய வீட்லேயே வந்து இருந்திருக்காங்க. அப்போனா அங்கேயே வந்து கூட்டிகிட்டு போக வேண்டியதானே? எதுக்காக உங்கள் பொண்ணு எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு கஷ்டப்படணும்? நான் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லலை. ரகுராம் வந்து சொன்னதுக்கு தான் நான் பதில் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லுங்கள். அதை விட்டுட்டு ஏன் பொண்ணை கூட்டிகிட்டு போகணுங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி ரகுராமை எடுத்தோடனே வந்து மடக்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு நானே சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பேசிக்கிறேன். பத்மா அமைதியாருன்னு நம்ம ரகுராம் சொன்னோன்னே, பத்மா நீ எதுவும் வாயை திறக்காத, பேசுனான்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான்னு மணி வந்து தடுக்கிறாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு மணி வந்து பேசி சமாளிக்கிறாங்க. அவர் மனசை எதுக்கு கஷ்டப்படுத்துறீங்க? உங்களுக்கு பேசுகிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ஆனால் நான் பேசுகிற வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருப்பீங்க, ஏன் மேலே மரியாதை இருந்தா அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாயிடுறாங்க நம்ம மணி அந்த இடத்துல. என்னது மாமா எப்போதும் நமக்கு ஆதரவாக பேசுவார், மரியாதை இருந்தால் அமைதியாக இருங்கங்கிற மாதிரி சொன்னதுனால இனிமேட் அவர் எப்படி வந்து பேச முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. அப்பன்னு பார்த்து சொல்லுங்கள், சீனு இத்தனை நாள் வரைக்கும் எப்படி இருந்தால் தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஒரு பக்கம் இனிமேட் நம்ம பேசினா அதுவும் சரி வராது, நம்ம சீனுக்கு வந்து கால் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு சீனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தனியாக போயிட்டு அந்த இடத்துல என்னப்பா ஆச்சு திடீர்னு ஃபோன் பண்ணுறீங்க? உங்கள் மாமனாரை வர சொல்லியிருக்காங்க, அதுவும் கிஷோரை. என்ன எதுக்காக வர சொல்லியிருக்காரு? பணம் எதுவும் தரேன்னு சொன்னாரா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, பத்மா பார்வதி எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நீ நேற்று நைட்டு என்னென்னலாம் பண்ணேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னப்பா பண்ண எனக்கு ஒன்றும் புரியலையே. ரகுராம் முன்னாடி நீ வந்த நிலமை எல்லா ரகுராமுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அச்சோ ரகுராமுக்கு தெரிஞ்சிச்சா? எது தெரியக்கூடாதுன்னு நினச்சனோ தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் மாயா தான் உனக்காக வாங்கிட்டு வந்தான்னு சொல்லி அந்த பழியை தூக்கி எல்லாம் மாயா மேலேயும் போட்டாச்சு. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சீன் வந்து கேட்குறாங்க. இதுக்கும் மாயாவுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, என்கிட்ட சத்தியம் வாங்கியிருக்கா இது மாதிரி பண்ணவே கூடாதுன்னு. ஆனால் என்ன பண்ணுறது, வேற வழி இல்லாமல் போச்சு. நீ பிரச்சனையில் பண்ணி மாட்டிக்கிட்டேன்னா அது உன்னோட போச்சுடா. ஆனால் நீ பிரச்சனை பண்ணான்னு வச்சுக்கியேன் அது எல்லாத்தையும் நம்ம மாயா மேலே தாண்டா வைக்கிறாங்க, இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கிஷோர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் பொண்ணை இத்தனை நாள் வரைக்கும் நான் இந்த வீட்டில் இருந்தால் நல்லா தான் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் நேத்தி தான் தெரிஞ்சிச்சு, இனிமேட்டு சீனுக்கும் அவன் நல்லபடியாக மனைவியாக இருக்க மாட்டான், உங்கள் பொண்ணை நீங்களே வந்து கூட்டிகிட்டு போயிடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே கிஷோர் வந்து எதுவும் சொல்ல முடியல. சீனு வந்து வேக வேகமாக வீட்டுக்கு வராங்க.